Day in and day out, day after day, day after day, how do you derive so much of energy to cope up? Because it's very important for the practitioners. Very, very important for us, ma'am.
But is this the question you want me to answer?
This is,
No.
this is the secret of your energy.
Hey, but before that, திருவள்ளுவரை பத்தி நீங்க பேச ஆரம்பிச்சீங்க, அதனால அது ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறேன். பாரத பிரதமர் சிங்கப்பூர்ல இருக்கார். சிங்கப்பூர்ல அஹ், பலவிதமான எம்ஓயூ, சைனிங் ஆஃப் அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனா சிங்கப்பூர்ல திருவள்ளுவர் கலாச்சார மையம் ஒண்ணு ஆரம்பிக்கிறதா அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. So I am very happy to share that news. நான் சென்னையில் இருக்கும்போது என் காதுல விழுந்தது, பிஎம் அங்க அந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்கிறாருன்னு. தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் பாரத பிரதமர் எப்பொழுதும் திருப்பி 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 பேசிட்டு இருக்கிறதுனால எனக்கு இந்த சந்தோஷமான செய்தியை உங்களோட முதல்ல பகிர்ந்துக்கிறேன். That's my answer for the first question.
Okay. Thank you, ma'am. Okay, since you were, uh, you started with G S T, we'll also start with the G S T questions first. Independent India had many revolutions. Three revolutions are very important. We had agreed with agriculture, white with dairy development, and the third, if I may say so, the saffron, the one on indirect taxation. That is the G S T. Bringing in all the stakeholders under one roof is absolute miracle, and that is a freedom we got, the second freedom India got in midnight. Now, Mila, uh, now, madam, that we have achieved the tagline of G S T, one nation and one, ta- uh, one tax, and we are now going to be eight years. We would like to know that whether it is possible to achieve the third part of the tagline, one tax rate, someday, so that a host of litigations on classification disputes would go away. Is it a possibility?
First of all, green revolution, white level revolution, milk revolution, dairy revolution. மூணாவது ரெவல்யூஷன் டிஜிட்டல் ரெவல்யூஷன். நம்ம நாட்டில் அந்த digital revolution with government money, அதாவது பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணி அதன் மூலமாக ஒரு டிஜிட்டல் ரெவல்யூஷன் நடந்திருக்கு. அந்த டிஜிட்டல் ரெவல்யூஷன் நடந்ததுனால ஜிஎஸ்டி போன்ற tax all running on digital. நீங்க டோல்கேட்ல போனா கூட ரேபிட் ஆர்எஃப்ஐடி போடுறாங்க. அது எப்படி முடியுது? அதெல்லாம் டிஜிட்டல் அச்சீவ்மெண்ட்ஸ்னால தான். இன்னைக்கு நீங்க இங்க உட்கார்ந்துட்டு உங்க குழந்தை எங்கேயோ சிகாகோல படிக்கிறாங்க, சான் பிரான்சிஸ்கோல பிசினஸ் நடத்துறாரு, அவருக்கு நீங்க இங்க இருந்து ப- பணம் அனுப்பணும்னா உட்கார்ந்த இடத்துல உங்க போன்ல இருந்து நீங்க உங்க அக்கவுண்ட்ல இருந்து பணத்தை அனுப்புறீங்க. எப்படி முடியுது? நம்ம நாட்டுல அச்சீவ் ஆன இந்த டிஜிட்டல் ரெவல்யூஷன் உலகமே இன்னைக்கு ஆச்சரியப்படுறாங்க. நீங்க இத நல்லா பண்ணிருக்கீங்க, அந்த ஐடியா ஆஃப் டிஜிட்டல் நல்லா பண்ணிருக்கீங்க. ஆனா அவங்க ஆச்சரியப்படுறதுக்கான காரணம் என்ன?
நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற இந்த நாட்டுல ஒரு பாமர கிராம விவசாயியோ இல்ல ஒரு பெண்ணோ அதை உபயோகிக்கிற அளவுக்கு அதை சிம்பிளிஃபை பண்ணிருக்கிறோம் நம்ம. அந்தந்த மொழியில அது வருது, அந்தந்த போன்ல வருது. எல்லாரும் ஆப்பிள் போன் வச்சிருப்பாங்கன்னு இல்ல, சிம்பிள் போன்ல கூட வருது. அதை தவிர அதன் மூலமாக கோவிடுக்கு உங்களுக்கு இன்ஜெக்ஷன் கொடுத்த விஷயம் அதுல இருக்கு. நீங்க ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்தீங்களா, ரெண்டு இன்ஜெக்ஷன் எடுத்தீங்களா, என்ன கோவின் எடுத்தீங்களா, இன்னும் இன்னொன்னு எடுத்தீங்களா, எல்லாம் அதுல வந்துருது. அதே மாதிரி இன்னைக்கு அக்கௌண்டே இல்லாத ஐம்பத்தி மூணு கோடி மக்களுக்கு அக்கௌண்ட் கொடுத்த பிறகு அவங்க அக்கௌண்ட்ல மாசா மாசம் மத்திய அரசுல இருந்து இவ்வளவு பணம் வருதுன்ற செய்தி அவனுக்கு ஒரு மெசேஜா கிடைச்சிருது. இதெல்லாம் அந்த டிஜிட்டல் ரெவல்யூஷன் மூலமாக நம்ம செய்த ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். அதாவது கவர்மெண்ட் தான் பண்ணிட்டு இல்லை, கவர்மெண்ட் செய்யற ஒவ்வொரு முயற்சிக்கும் மக்களும் அதுடன் ஒத்துழைச்சு சேர்ந்தாதான் அதுக்கு சக்சஸ் வருது. நம்ம நாட்டுல நம்ம நாட்டு மக்களை பற்றி நம்மளே இழிவா பேசிட்டு இருக்கிற இன்னைக்கு கூட நம்ம நாட்டு மக்கள் அதை பத்தி கண்டுக்காம காட்டுறாங்க. இதை பாருங்க, எங்ககிட்ட திறமை இருக்கு, நீங்க கொடுத்தீங்கன்னா அதை விட மூணு மடங்கு செஞ்சு காட்டுறோம். டிஜிட்டல் எக்கானமியோட சக்சஸ் தாங்க இன்னைக்கு இன்னைக்கு மார்க்கெட்ஸ் ஓபன் பண்ணுது, ரா மெட்டீரியல் வரவழைக்குது. உங்களுக்கு இருந்த இடத்துல இருந்து எங்க பணம் அனுப்பணுமோ அனுப்ப முடியுது. அதுவும் அந்நிய செலாவணியில் அனுப்பணுமா அனுப்ப முடியுது. இல்லைன்னா நீங்க ஒவ்வொரு முறையும் பேங்க்ல போய் உங்களுக்கு அக்கௌண்ட்ல பணம் இருக்குன்னு நிரூபிச்சு அதுக்கப்புறம் அந்த பணத்தை டிரா பண்ணிக்கிட்டு அதுக்கு எக்ஸ்சேஞ்ச் ரேட் என்னன்னு கேட்டு அதன் மூலமா டாலர் வர வச்சு அந்த டாலர் உங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்புறதுக்குள்ள உயிரே போயிடும். நான்லாம் படிச்ச காலத்துல அப்படித்தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாவது பணம் கவர்மெண்ட் கொடுக்கும். அப்பெல்லாம் கணக்கா கொடுப்பாங்க, ஐநூறு ஐநூறு டாலருக்கு மேல ஒரு பைசா கிடைக்காது. நீ எங்க சாப்பிடு இல்ல விழு, அதை பத்தி இல்லை. ஆனா இன்னைக்கு நம்ம எப்படி ஆயிட்டோம்னா, நீ கொடுக்குற ஆயிரம் டாலர் எந்த விதத்துக்கு போகும் எங்களுக்கு, இதுதான் கவர்மெண்ட் எங்களுக்கு பண்ணுது, நாங்க வரி கட்டுறோம், எனக்கு நீ ஆயிரம் ரூபாய் தான் கொடுப்பியா டாலர் அப்படின்றது கேட்கிற அளவுக்கு இருக்கும். நம்ம தப்பு இல்லை. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, வளர்ச்சி அப்படி நடந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் டிஜிட்டலி நம்ம எத்தனையோ பண்ணிருக்கோம். அந்த டிஜிட்டல் அச்சீவ்மெண்ட்ஸ் மூலமா இன்னைக்கு நம்ம எதிர்பார்க்காத இடத்துல சக்சஸ் வருது. ஏழைகளுக்கு மார்க்கெட்னா அவங்க கிராமத்தை விட்டு ஒரு நூறு கிலோமீட்டர் போறதுக்கே கஷ்டமா இருக்கும். ஏன்னா ரோடு இருக்காது, பஸ் இருக்காது, பஸ் வந்தா பஸ் சமயத்துக்கு வராது. ஆனா இன்னைக்கு அந்த டிஜிட்டல் மூலமா வர அந்த ரெவல்யூஷனரி அச்சீவ்மெண்ட்ஸ் தான் நம்ம நாட்டை எல்லாரும் பார்த்து திகைக்க வைக்கும். அதை எடுத்து சொல்லணும் நம்ம. அதன் மூலமா வர அட்வான்டேஜ் நான் சொன்னேன் என்னோட ஓப்பனிங் ரிமார்க்ஸ். இன்கம் டாக்ஸோ இன்டைரக்ட் டாக்ஸ்லயோ இன்னைக்கு அந்த டிஜிட்டல் மூலமா தான் நம்ம எல்லாமே அச்சீவ் பண்ண முடியுது. அடுத்த கேள்விக்கு பதில் நாளைக்கே நம்ம கொடுக்க முடியுது. Did it address your question? What was the question you asked me?
Absolutely. The question was that uh, one nation, one tax, can it lead to a one tax rate?
Huh. Right. See, அதுல இன்னும் சர்ச்சை ஜிஎஸ்டி கவுன்சில்ல நடந்துட்டு தான் இருக்கு. அதுல முக்கியமா நம்ம யோசிக்க வேண்டியது, இது சிம்பிளிபிகேஷன் எதுக்கு நம்மளுக்கு? ஒரே ஒரு ரேட் இருந்துச்சுன்னா எல்லாரும் அவ்வளவுதான் அப்படின்னு சிம்பிளா யோசிச்சுட்டு போவோம் அப்படின்னு. Very good. நம்ம நாட்டின் வளர்ச்சியை நம்ம எடுத்து பேச ஆரம்பிச்சோம்னா இது உடனே நாளைக்கே பாசிபிளா இல்லையா அப்படின்னு கூட நம்மளே யோசிக்கலாம். நான் பாசிபிள்னு சொல்லல, நான் நாட் பாசிபிள்னு சொல்லல. எனக்கு எத்தாப்புல அது ஒரு இருபது கேமரா இருக்கு, இப்பவே போய் ரிப்போர்ட் பண்ணுவாங்க, ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சொல்லிட்டாங்க ஒரு ரேட் பாசிபிள் இல்ல அப்படின்னு. இல்லைங்க, நான் அப்படியும் சொல்லல, பாசிபிளா நான் அப்படியும் சொல்லல. பட் விஷயத்தை உங்க முன்னாடி வைக்கிறேன். ஜிஎஸ்டி இன்ட்ரடியூஸ் பண்ண போதே சொன்னாங்க எல்லாரும், ஒரு ரேட் இருந்தா நல்லா இருந்திருக்குமே. அதுக்கு அருண் ஜேட்லி அப்ப கொடுத்த பதில் என்னன்னா, எங்க ஒரு ஹவாய் செப்பலுக்கும் நான் பதினெட்டு பர்சன்ட் இல்ல பன்னெண்டு பர்சன்ட், அந்த ஒரு ஒரு ரேட்டு தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க, பன்னெண்டு பர்சன்ட் தான் இருக்கு, எல்லா ஐட்டமுக்கும் பன்னெண்டு தான். ஹவாய் செப்பலுக்கும் பன்னெண்டு பர்சன்ட், பென்ஸ் கார் வாங்குறவங்களுக்கும் பன்னெண்டு பர்சன்ட் போட்டா நல்லதா? எந்த நாட்டுல ஒத்து ஒத்துக்க முடியுமா? எல்லாருக்கும் ஏற்புடையதா இருக்குமா அப்படின்னு அவர் கேட்டார். அப்போ அந்த கேள்வி இப்ப கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் ஆக போகுது. இப்ப அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா? நம்ம இப்ப பதில் சொல்ல முடியும்னா எனக்கு நீங்க உங்க சஜஷன் அனுப்புங்க, நான் ஜிஎஸ்டி கவுன்சில் போயிடுறேன் இப்பவே. சோ கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் யோசிக்கணும், நம்ம நாட்டுக்காக யோசிக்கணும். இந்த கேள்வி கேட்கறது நல்லது, ஆனா அந்த கேள்விக்கு உடனே பிளாக் அண்ட் ஒயிட்ல பதில் வரலன்னா இந்த அம்மா ஃபைனான்ஸ் மினிஸ்டர் என்னங்க பண்ணும்? அவங்கள இறக்குங்க முதல்ல. தாராளமா இறக்குறவர் யாரோ, என்ன போட்டவர் யாரோ, அதை அவங்க பாத்துப்பாங்க. ஆனா அந்த அந்த கேள்வியை அந்த எதிர்பார்ப்புடன் கேட்கறவங்க வந்து உட்காந்துக்கிட்டு சொல்லுங்க எப்படி முடியும்னு சொல்லுங்க. அதனால நம்ம ரொம்ப ஒரு it's very sensational and very enjoyable when we see it like this. எனக்கே நல்ல சிரிப்பு வருது சில சமயம். இந்த அம்மா என்னங்க ஊறுகாய் போட்டுட்டு இருந்த அம்மா அவங்கள கொண்டு போய் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பண்ணிட்டாரு. தாராளமா சொல்லுங்க, எனக்கு ஊறுகாய் போடுறதும் தாழ்வு குறைவா இல்லை, மக்களுக்கோசம் சேவை பண்றதும் தாழ்வு குறைவா இல்லை. ஆனா இதுதான் ஒரு இததான் ஒரு மாப் தண்டுன்னு ஹிந்தியில, ஸ்கேல். இது ஒரு அளவு குறி. ஊறுகாய் போட்டவங்க ஃபைனான்ஸ் மினிஸ்டர் போகக்கூடாது அப்படின்னு இருந்தா நான் ஒத்துக்கிறேன். இல்லைங்களே, ஊறுகாய் போடுறவளா இல்லையா அப்படிங்கிற சர்ச்சையை விட்டுட்டு இன்னைக்கு ஜிஎஸ்டியில இந்த மாதிரி ஒரு மாற்றம் எடுத்துட்டு வர்றதுக்கு நாடு ரெடியா இருக்கான்னு நம்ம பேசினாலே பதில் கிடைச்சிடும்.
Thank you.
That's a fabulous response, ma'am.
You can always give me and put the case forward. I'll certainly have the committees look into it and take it forward. Reform பண்றதுக்கு ஒரு காலம், இந்த காலம் தான் பண்ணணும், பண்ணக்கூடாது மீதி நேரத்தில் அப்படின்றதுலாம் ஒண்ணும் இல்லைங்க. நீங்க ஆர்கியூமெண்ட்ஸோட கொடுத்தீங்கன்னா டெஃபினட்டா we'll have a open minded look into it. Not not
Madam, the next question is again a very spicy question. In the light of the historical context where income tax was initially introduced during the World War era to meet urgent financial needs and later institutionalized, we would like to understand if there is, if there are any future plans for reforming the system. Specifically, is there a possibility of a, of abolishing income tax altogether or restructuring it to focus solely on the elite class? Alternatively, could there be a consideration for integrating direct and indirect taxes into a singular transaction tax system to streamline tax collection?
Well, டாக்ஸ்ன்றது மனுஷ மனுஷ அட்மினிஸ்ட்ரேஷன் வந்த பிறகுலேருந்து தான் பேசுறோம். அது இன்னைக்கு இல்லை. It has been from ancient India, ancient countries. It has evolved over the years, over the decades, over the millennia. என்ன விதத்துல அது இவால்வ் பண்ணிட்டே போகும்ன்றது is left to all of us. There is nothing which is closed, nothing which is open. So everything is possible. I am not saying நாளைக்கே இதை மாற்றி நாளைக்கு நெக்ஸ்ட் பட்ஜெட்ல கொடுத்துருவீங்களா, அடுத்த அடுத்த கேள்வி வந்துச்சுன்னா சொல்ல முடியாது. So let ideas keep coming, let ideas be worked on.
Madam, uh, again a small personal question. They have asked, what is your favorite book on personal finance and economics? And I'm sure many of us will be interested, what would be your choice of book or movie which is other than finance and economics? That is a question from the, many of the people have asked.
Most of the books which I read are non-finance because it helps to keep one one's interest going alive. Huh?
Wonderful.
Um, I don't get time to watch films, not because I'm finance minister, but from childhood I've never been very keen on watching films. But I do watch a lot of anime, animated films. They're superb. And recently I had even tweeted about it. One Japanese producer has been given a Magsaysay Award for being one of the best animator uh, in producing films. They are, if anything, very entertaining and very, very emotive.
Normal human பீயிங்ஸோட எடுக்கிற ஃபில்ம்ஸை விட இந்த animated films are beyond belief. The perfection in the art, the drawing, the bringing in life into each one of those characters, and they are normally available in, you know, Netflix-like places. They are not, sometimes they do come into films, uh, theaters, but uh, உதாரணத்துக்கு சொல்றேன், ஜப்பான் நைன்டீன் எயிட்டிஸ்லயே, Japan is a leader in animation. Nineteen எயிட்டிஸ்லயே ராமாயணத்தை அனிமேட்டடா போட்டிருந்தாங்க. அன்பிலீவபிள். இனிஷியலி எல்லாரும் நினைச்சோம் இது ரொம்ப குழந்தைங்களுக்கோசம் பண்ணிருக்காங்க, அதனால it's fine, குழந்தைங்க பார்க்கட்டும். ராமாயணத்தை அனிமேட்டட். ரீசென்ட்லி நான் வரவழைச்சு அதை பார்த்தேன். அன்பிலீவபிள். எனக்கு அப்ப தோணுச்சு, நம்ம நாட்டுல ஏங்க ஃபிலிம் இண்டஸ்ட்ரி இவ்வளவு நல்லா வளர்ந்துருக்கு, டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்ஸ் தயார் பண்றதும் நம்ம கிட்ட இருக்கு, ஆனா நம்ம நாட்டுல அனிமேஷனுக்கு பிளேஸே இல்லாம போயிடுச்சு. ராமாயணத்தை ஜப்பான் இந்த பியூட்டிஃபுல் அனிமேஷன் பண்றாங்க. And not just Ramayanam, there are many other themes on which they come up with animation films. I request each one of you all, எப்போது ஒரு தரமான ஒரு அனிமேட்டட் ஃபிலிம் பாருங்க, which is produced in, you know, Japan, for instance. They are leaders. And it is such a, you get up as a better person after seeing it. It really is so beautiful.
Wonderful. I'm coming to the relief for centenarians to honor their contribution and status. Maybe Purna Abhisheka exemption is there. That is the question.
Well, we've done something for the senior citizens in the last two budget, but it's all right. You can always pass this suggestion to me.
Suggestion. Now, coming to that. Madam, what is your perspective on cryptocurrency? That's a very vital question. Do you view it as an inevitable development that India may need to embrace in the future, or as a potential threat that the country should work to distance itself from? Your insights on how India plans.
Well, um, the technology based on which is crypto, India is very much open to it. Government is very much open to it. So the technology we are in favor of, we have no, uh, you know, compunctions to say uh, we will be supportive of the technology. But on crypto, you know, we had taken this matter even to the global fora through the G twenty. And G twenty மூலமா ஒரு global understanding வந்த பிறகுதான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம். ஏதோ ஒரு கண்ட்ரி மாத்திரம் அவங்க கண்ட்ரியில ஜி கிரிப்டோவை ரெகுலேட் பண்ணா மாத்திரம் முடியாது. ஏன்னா technology being what it is, இங்க ரெகுலேட் பண்ணா வேற இடத்துல இருந்து அவங்க இங்க ஆப்ரேட் பண்ணுவாங்கன்றது நமக்கு தெரியும். அதை எப்படி பண்ணணும், குளோபல் ஃப்ரேம் ஒர்க் ஒன்று இருக்கணும். அப்படிங்கிறதுனால ஜி டுவெண்ட்டில அதை எடுத்துட்டு போனோம். நல்ல ப்ரோக்ரஸ் இருக்கு. பிரேசில் பிரசிடென்சி இப்ப நடந்துட்டு இருக்கு, அங்கேயும் அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. So hopefully we'll have a global understanding on how to regulate cryptocurrency. But in the meanwhile, you also know around three or four budgets before, we had brought in a kind of a T C S, I think, on that uh, uh, transaction which happens between platforms or platform and the individual who wants to go and trade in cryptocurrency, only because we wanted to be sure that cryptocurrency மூலமா money trail எங்களுக்கு தெரியணும், so that அது வெறும் கரன்சி எக்ஸ்சேஞ்சுக்காக யூஸ் பண்றவங்க சில பேர் இருந்தா அதன் மூலமா டெரர் ஃபண்டிங்கோ அதன் மூலமா ட்ரக் ஃபண்டிங்கோ ஆகக்கூடாதுன்றதுனால we've imposed a T C S so that we know who's involved in it. அது நடந்துட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் I remember இந்த ஜி டுவெண்ட்டி அதை பத்தி நல்லா சொன்னாங்க. ரெகுலேஷனுக்கோசம் வெயிட் பண்ணாம நீங்க you have taken a measure which is towards tracking money which is coming into this domain, because this may lead to drug financing or drug peddling or even uh, into trafficking and also terror uh, efforts. So அந்த ஸ்டெப்புக்கு நிறைய வரவேற்பு இருந்துச்சு. F A T F, Financial Action for Terror Funding, அதை பத்தி எடுக்கும்போது கூட இந்தியாவோட அப்ரைசல் நடந்த போது that we have taken this step has been appreciated. Other than that, central bank driven digital currency மேல R B I is working and doing a lot of work, particularly in the wholesale area, not so much for retail, but the pilot is happening in both wholesale and retail.